லைஃபாக கொடுக்குறோம். என்ன பேர்?
யாழ்ப்பாணம் சிறைச்சாலை அத்தியட்சகர் தலைமையில் சிறைச்சாலைகள் புனர்வாழ்வு பிரிவின் கைதிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் உள்ள சிறை கைதிகளின் நலனுக்காகவும் அவர்தம் எதிர்காலத்தை மேம்படுத்தும் நோக்கிலும் இந்த கணினி பயிற்சி நிலையம் திறந்து வைக்கப்பட்டது. நிகழ்வில் கைதிகள் நலன்புரி சங்கத்தின் சிரேஷ்ட சிறை அதிகாரி, சிறைச்சாலைகள் உளவள துணை ஆலோசகர், சிறைச்சாலை அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
கணனி பயிற்சி நெறி இதுவரை எந்த சிறைச்சாலைகளிலோ இதுவரை காலங்களிலோ இடம்பெறாத ஒரு செயற்பாட்டினை நாங்கள் முன் எடுத்திருக்கின்றோம். இந்த செயற்பாட்டுக்கு உறுதுணையாக எங்களுக்கு இங்கு அமர்ந்திருக்கும் அனைவரது ஒத்துழைப்பும் உதவிகளின் காரணமாகத்தான் இது திறம்பட ஒழுங்கமைக்கப்பட காரணமாக அமைந்தது.